ஓம் சாந்தி. நான் விஸ்வத்தின் பூர்வஜ் மற்றும் பூஜைக்குரிய ஆத்மா. நாம் வெற்றியினுடைய திலகதாரியாக இருக்கும் ஆத்மா. நான் மகிழ்ச்சியான உள்ளமுடைய ஆத்மா. நான் ஆத்மா இந்த சரீரம் என்ற கோவிலில் இரு புருவங்களுக்கு மத்தியில் வீற்றிருக்கின்றேன். இப்பொழுது நான் ஃபரிஸ்தா என்ற ஆடை அணிந்து பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் எனக்காக பாப்தாதா காத்து கொண்டிருக்கின்றார். நான் மெல்ல மெல்ல வதனத்தில் அவர் அருகே சென்று கொண்டிருக்கின்றேன். அவர் என்னை பார்த்து மிகுந்த குஷியோடு என்னை அரவணைக்கின்றார். நான் அவருடைய அரவணைப்பிலும் அவரிடமிருந்து சக்தியை பெற்றுக்கொண்டும் அவர் முன்னால் அமர்ந்து அவரோடு ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று நாலாபுறங்களிலும் உள்ள சிரேஷ்ட குழந்தைகளை பாப்தாதா பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு குழந்தையும் பூர்வஜாகவும் பூஜைக்குரியவராகவும் இருக்கின்றார்கள். நீங்கள் அனைவரும் இந்த கல்ப விருட்சத்தின் வேராகவும் அடிமரமாகவும் இருக்கின்றீர்கள். நாம் கூட பிரம்ம பாபாவிற்கு துணையாகிய மாஸ்டர் கிரேட் கிரேட் கிராண்ட்ஃபாதர் ஆகின்றோம். நீங்கள் அனைத்து ஆத்மாக்களுக்கும் அடிமரமாகிய ஆதார மூர்த்தியான பூர்வஜ் ஆவீர்கள். மேலும் பூஜைக்குரியவராகவும் இருக்கின்றீர்கள்.
பூர்வஜ் மூலமாக ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் தானாகவே சக்தி கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. பூர்வஜ ஆத்மாக்களாகிய நீங்கள் தந்தை மூலம் கிடைத்திருக்கக்கூடிய சக்திகளால் அனைத்து ஆத்மாக்களுக்கும் பாலனை செய்ய வேண்டும். தற்சமயத்தின் சூழ்நிலையில் பூர்வஜாகிய நீங்களும் விசேஷ சேவைக்காக தன்னை நிமித்தமானவர் என்று புரிந்திருக்கிறீர்களா என்று பாப்தாதா கேட்கின்றார். முழு விஸ்வத்தின் ஆத்மாக்களுக்கும் நீங்கள் நிமித்தமானவர். ஒவ்வொருவரும் அவரவரின் வெவ்வேறு தேவிகள் மற்றும் தேவதைகளை அழைக்கின்றார்கள். தங்களுடைய கல்ப விருட்சத்தை முன்னால் கொண்டு வாருங்கள். உங்களுடைய இடம் எங்கு உள்ளது என்று தன்னை பாருங்கள். நீங்கள் பூர்வஜ் என்ற போதையோடு, நினைவோடு, விருத்தியோடு, திருஷ்டியோடு சந்திக்கின்றீர்கள் என்றால் அவர்களுக்கும் கூட தன்னுடையவர்கள் என்ற உணர்வு ஏற்படும். நம்முடைய பூர்வஜ் மற்றும் இஷ்ட தேவதைகளாகிய இவர்கள் மீண்டும் நமக்கு கிடைத்து விட்டார்கள் என்று ஒவ்வொரு ஆத்மாவும் அனுபவம் செய்வார்கள். பின்னர் பூஜைக்குரிய நிலையையும் பாருங்கள். உங்களுக்கு நடைபெறுவது போல விதிபூர்வமாக பூஜை வேறு யாருக்கும் நடைபெறுவது இல்லை. ஆக நாம் பூர்வஜ் ஆத்மாக்கள் இந்த போதை இருக்கின்றதா என்று பாப்தாதா கேள்வி கேட்கின்றார். நான் ஆம் தந்தையே என்று பதில் கூறுகின்றேன். பாப்தாதா அனைத்து குழந்தைகளையும் ஒவ்வொரு பிராப்தியிலும் அழிவற்ற நிலையில் இருப்பதை பார்க்க விரும்புகின்றார்கள்.
தந்தையும் அழிவற்றவர். ஆத்மாக்களாகிய நீங்களும் அழிவற்றவர்கள். பிராப்திகளும் அழிவற்றவை, ஞானமும் அழிவற்றது. பாப்தாதா இப்பொழுது அனைத்து குழந்தைகளையும் சமயத்தின் சூழ்நிலையின் அனுசாரம் எல்லையற்ற சேவையில் சதா பிஸியாக இருப்பதை பார்ப்பதற்கு விரும்புகின்றார்கள். சேவையில் பிஸியாக இருப்பதன் காரணத்தினால் அநேக விதமான கலகங்களிலிருந்து தப்பித்து விடுகின்றீர்கள். சேவையானது வெறும் வார்த்தைகளால் மட்டுமல்ல, மனதாலும் வார்த்தையாலும் சம்பந்தம் தொடர்பில் வரும்போதும் சேவை நடக்க வேண்டும். ஒரே நேரத்தில் மூன்று சேவைகளும் இணைந்திருப்பதனால் சேவையில் வெற்றி மேலும் அதிகமாக கிடைக்கும். இப்பொழுது பாப்தாதா அனைத்து குழந்தைகளையும் சதா தடையற்ற சுரூபத்தில் பார்க்க விரும்புகின்றார்கள். இதற்கு ஒவ்வொரு ஆத்மாவையும் தன்னுடைய ஆன்மீக பார்வையோடு பாருங்கள். ஆத்மாவின் அசலான சம்ஸ்காரத்தின் சொரூபத்தில் பாருங்கள். எப்படிப்பட்ட ஆத்மாவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் ஒவ்வொரு ஆத்மாவிற்காகவும் நீங்கள் செய்யும் சுப பாவனை, சுப விருப்பம், பரிவர்த்தனைக்கான சிரேஷ்ட பாவனையானது அவர்களுடைய சம்ஸ்காரத்தை கொஞ்ச சமயத்திற்காக பரிவர்த்தனை செய்ய முடியும். ஆன்மீக சோமானம் ஆத்மாவிற்கு சகஜமாக வெற்றி கிடைக்க செய்கின்றது. கல்பத்திற்கு முன்பு வந்த அதே தேவ ஆத்மாக்கள், பிராமண ஆத்மாக்கள் ஒன்று கூடியிருக்கின்றீர்கள். பிராமண ஆத்மாக்களாகிய சிரேஷ்ட ஆத்மாவாகிய உங்களுடைய சிரேஷ்ட காரியம் ஆசீர்வாதங்கள் கொடுப்பது மற்றும் ஆசீர்வாதங்களை பெறுவது. மகாதானி என்பது உங்களுடைய டைட்டிலும் வரதானமும் ஆகும்.
சமய மாற்றம் அடைவதற்கு முன்னதாக உலகத்தை மாற்றக்கூடிய சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய நீங்கள் சுய மாற்றத்தின் மூலம் அனைவருடைய மாற்றத்திற்கு ஆதாரமூர்த்தி ஆகுங்கள். நீங்கள் விஸ்வத்தின் ஆதாரமூர்த்தி, உத்தாரமூர்த்தி ஆவீர்கள். ஒவ்வொருவரும் லட்சியம் கொள்ளுங்கள். மூன்று விஷயங்கள் மட்டும் தனக்குள் எண்ணத்தளவில் கூட வரக்கூடாது என்று. பரச்சிந்தனை, பரதர்ஷன், பரமத். இப்போதிலிருந்து லட்சியம் வைத்தீர்கள் என்றால் நீண்ட காலத்திற்கானதாக ஆகிவிடும். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்பொழுது என் தலை மீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். விஸ்வத்தின் பூர்வஜ் மற்றும் பூஜைக்குரிய ஆத்மா சதா வள்ளலாகி அனைவருக்கும் ஆசீர்வாதங்கள் கொடுக்கக்கூடிய மகாதானி ஆத்மா சதா உறுதித்தன்மை மூலம் சுய பரிவர்த்தனையினால் அனைவரையும் பரிவர்த்தனை செய்யக்கூடிய விஸ்வத்தை பரிவர்த்தனை செய்யும் ஆத்மா சதா லைட் ஹவுஸ் ஆகி அனைத்து ஆத்மாக்களுக்கும் லைட் கொடுக்கக்கூடிய நெருக்கமான ஆத்மா. நம்பிக்கையின் துண்டிக்கப்படாத ரேகையின் மூலம் நம்பர் ஒன் பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய வெற்றியினுடைய திலகதாரி ஆத்மா. புத்தி என்ற கம்ப்யூட்டரில் முற்றுப்புள்ளியின் குறியீடு வைத்து மகிழ்ச்சியான உள்ளமுடைய ஆத்மா. இப்படி தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிறைத்து கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.